சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தவெக தலைவர் விஜய் மரியாதை செலுத்தியுள்ளார். கூடுதல் விவரம் செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் மலர் தூவி மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு இடங்களில் மரியாதை செலுத்தி வருவதோடு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தான் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் வைத்து மரியாதை செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி நந்தினி. சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தவெக தலைவர் விஜய் மரியாதை செலுத்தியுள்ளார். கூடுதல் விவரம் செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் மலர் தூவி மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு இடங்களில் மரியாதை செலுத்தி வருவதோடு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தான் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் வைத்து மரியாதை செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி நந்தினி.